உங்க முன்னாடி இருக்கிற ஒரு பிணம் திடீர்னு கண்ணை திறந்தா எப்படி இருக்கும்? இல்ல ஒரு கதவை ரெண்டு தடவை தட்டினா உங்க உயிருக்கே ஆபத்துன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவீங்க? ஹாரர் மூவினாலே வெறும் பேய் பிசாசுன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில பார்த்தா உடம்பெல்லாம் நடுங்க வைக்கிற, யாரும் அவ்வளவா பேசாத Top 5 Horror Movies பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இதெல்லாம் வெறும் பேய் படம் இல்ல, உங்களோட நிம்மதியையே கெடுக்க போற படங்கள். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம லிஸ்ட்ல ஐந்தாவதா இருக்கிற படம் Don't Knock Twice. இந்த படத்தோட கதை ஒரு பழைய கிராமத்து நம்பிக்கைய மையமா வச்சு நகருது. ஒரு பழைய பாழடைஞ்ச வீட்ல ஒரு சூனியக்காரி வாழ்ந்ததாவும், அவங்க வீட்டு வாசல ஒரு தடவை தட்டினா அந்த பேய் முழிச்சுக்கும், ரெண்டு தடவை தட்டினா அது நம்மள வேட்டையாடும்னு ஒரு கதை இருக்கு. நம்ம ஹீரோயின் சோலோ தன்னோட சின்ன வயசுல கைவிடப்பட்ட தன்னோட மகள் க்ளோயிய தேடி வராங்க. ஆனா க்ளோயி விளையாட்ட அந்த பழைய வீட்டு வாசல ரெண்டு தடவை தட்ட அங்கிருந்து ஒரு பயங்கரமான அமானுஷ்ய சக்தி அவளை துரத்த ஆரம்பிக்குது. தன் மகளை பிடிச்சிருக்கிற அந்த பேய்கிட்ட இருந்து காப்பாத்த சோலோ போராடுறாங்க. இது உண்மையாவே ஒரு பேயா இல்ல சூனியக்காரியோட சாபமா? அந்த வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மர்மம் என்னங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்துக்கு IMDb rating 10 to 5.
நாலாவதா பார்க்க போற படம் Mama. இந்த படத்தோட கதை ஒரு கார் விபத்துல இருந்து ஆரம்பிக்குது. தன்னோட ரெண்டு சின்ன மகள்களை கூட்டிக்கிட்டு ஒரு அப்பா காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பழைய வீட்டுக்கு போறாரு. அங்க அவரு தற்கொலை செய்ய முயற்சி பண்ணும்போது ஒரு மர்மமான உருவம் அவரை தடுத்து கொலை செய்யுது. அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அதே வீட்ல உயிரோட இருக்கிறத அவங்க சித்தப்பா கண்டுபிடிக்கிறாரு. அந்த பொண்ணுங்க மனுஷங்க மாதிரியே நடந்துக்கல, மிருகங்கள் மாதிரி ஓடுறாங்க. இவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அப்புறம்தான் அந்த அமானுஷ்யமே ஆரம்பிக்குது. அந்த பொண்ணுங்க யாரையோ மாமான்னு கூப்பிடுறாங்க. அந்த மாமா யாரு? ஏன் அந்த பொண்ணுங்க மேல இவ்ளோ பாசமா இருக்காங்க? அந்த பேய்க்கும் இந்த தந்தை மகள் பாசத்துக்கும் இடையில நடக்கிற அந்த போராட்டம் தான் இந்த படத்தோட கதை. மொத்தத்துல ஒரு வித்தியாசமான எமோஷனல் ஹாரர் மூவிய பார்க்கணும்னு நினைச்சா Mama ஒரு நல்ல சாய்ஸ். இந்த படத்துக்கு IMDb rating 6.2 out of 10.
மூணாவதா இருக்கிற படம் சினிஸ்டர். கிரைம் நாவல்கள் எழுதுற எழுத்தாளர் எலிசன் ஆஸ்வால்ட் தன்னோட அடுத்த ஹிட் புக்குக்காக ஒரு மர்மமான கொலை நடந்த வீட்டுக்கே தன் குடும்பத்தோட குடிவராரு. அந்த வீட்டு மொட்டை மாடியில அவருக்கு ஒரு பழைய பாக்ஸ் கிடைக்குது. அதுல சில 8 mm பிலிம் ரீல்கள் இருக்கு. ஆர்வத்துல அதை ஓட விட்டு பாக்குற எலிசனுக்கு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. அதுல இருக்கிறது எல்லாமே அந்த வீட்ல முன்னாடி வாழ்ந்த குடும்பங்கள் எப்படி தத்ரூபமா கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற வீடியோக்கள் தான். அந்த வீடியோக்கள்ல ஒரு மர்மமான உருவம் மறைஞ்சு இருக்கிறத எலிசன் கவனிக்கிறாரு. அந்த உருவம் யாரு? ஏன் அந்த குடும்பங்கள் எல்லாம் கொல்லப்பட்டாங்க? எலிசன் அந்த ரகசியத்தை தேடி போக போக அவரோட குடும்பத்துக்கே அந்த ஆபத்து நெருங்குது. அந்த அமானுஷ்ய சக்தி கிட்டே இருந்து அவங்க தப்பிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட ரத்தத்தை உறைய வைக்கிற கதை. இந்த படத்துக்கு IMDb rating 6.8 out of 10.
ரெண்டாவதா இருக்கிற படம் Lights Out. இருட்டுல மட்டும் வந்து நம்மள மிரட்டுற ஒரு பயங்கரமான உருவம் தான் இந்த படத்தோட மையக்கரு. படத்தோட ஹீரோயின் ரெபேக்கா தன்னோட சின்ன தம்பி மார்டினுக்கு ஒரு மர்மமான பிரச்சனை இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. விளக்க அணைச்ச உடனே ஒரு பெண் உருவம் இவங்கள மிரட்டுறத ரெபேக்கா கவனிக்கிறாங்க. இத பத்தி அவங்க அம்மாவை விசாரிக்க போகும்போது தான் டயானா அப்படிங்கிற ஒரு கொடூரமான பேய பத்தின ரகசியம் தெரிய வருது. இந்த டயானா யாரு? இவளுக்கும் இவங்க அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? வெளிச்சம் வந்தா காணாம போயிட்டு இருட்டுல மட்டும் உயிர் பெற இந்த அமானுஷ்ய சக்தி கிட்ட இருந்து ரெபேக்காவும் மார்டினும் எப்படி தப்பிச்சாங்கங்கிறது தான் இந்த படத்தோட த்ரில்லான கதை. மொத்தத்துல இருட்டை பார்த்தாலே பயப்படுறவங்களுக்கு இந்த Lights Out ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கும். ஒரு தரமான ஹாரர் மூவியை தேடுறீங்கன்னா இதை மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த படத்துக்கு IMDb rating 6.3 out of 10.
கடைசியா நம்ம லிஸ்ட்ல முதலிடத்துல இருக்கிற படம் The Autopsy of Jane Doe. இந்த படத்தோட கதை ஒரு பிணவரையில மார்க்ல நடக்குது. தந்தை மற்றும் மகன் ரெண்டு பேரும் சேர்ந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யற டாக்டர்ஸா இருக்கிறாங்க. ஒரு நாள் ராத்திரி ஒரு வீட்ல நடந்த மர்மமான கொலைக்களத்திலிருந்து ஒரு பெண்ணோட உடல் இவங்க கிட்ட வருது. அந்த பொண்ணு யாருன்னு தெரியாததால அவளுக்கு ஜேன் டோன்னு பேர் வைக்கிறாங்க. அந்த பொண்ணோட உடம்புல வெளியில எந்த காயமும் இல்ல, ஆனா உள்ள இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் செதஞ்சு போயிருக்கு. அவங்க அந்த உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ண பண்ண அந்த ரூமுக்குள்ள அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. ரேடியோ தானா ஓடுது, செத்துப்போன மத்த பிணங்களை உயிர் பெறுது. அந்த ஜேன் டோ யாரு? அவ உடம்புக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த பயங்கரமான ரகசியம் என்ன? விடியறதுக்குள்ள அந்த தந்தையும் மகனும் அங்கிருந்து தப்பிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட த்ரில்லான கதை. மொத்தத்துல நீங்க ஒரு வித்தியாசமான மெடிக்கல் ஹாரர் மூவிய பார்க்கணும்னு நினைச்சா The Autopsy of Jane Doe ஒரு செம சாய்ஸ். இந்த படத்துக்கு IMDb rating 6.8/10.
இந்த 5 படத்துல உங்களை ரொம்பவும் பயமுறுத்தின படம் எது? இல்ல இதுல இல்லாத வேற ஏதாச்சும் ஒரு பயங்கரமான படம் உங்களுக்கு தெரியுமா? அத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு விறுவிறுப்பான வீடியோவுல சந்திப்போம்.